ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய். இது நம்ம ECR VIJAY VLOGS. So நம்ம டெல்லி வீடியோட செகண்ட் பார்ட்டு தான் இது. ஸோ நம்ம டெல்லி வந்தோன்னே பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பிரியாணி வந்து ஓகே தான். பட் வந்து இங்கே ஆனியன் ரைட்டாக வந்து ஒரு பிளேட்டில் ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பட் எனக்கு அது பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஸோ பிரியாணியுமே ரொம்ப வந்து கலர் அதிகமாக இருந்துச்சு, ஆயிலியாக இருந்துச்சு. பட் எனக்கு அதுவுமே பிடிக்கல. ஓகே, வந்துட்டுமேன்னு சாப்பிட்டோம். இதான் நம்ம சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டெல்லி வந்த உடனே ஒரு பயங்கரமான ஸ்கேமு. அந்த ஸ்கேமு என்னன்னு தெரிஞ்சும் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்கேமில் மாட்டக்கூடாதுன்றதுக்காக காசு கொடுத்து பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அவன் வந்து கையில் ஏதோ கிரீஸ் மாதிரி வச்சிருந்து உள்ளே தள்ளுறான், தெரியுது. ஏன்னா நான் ரெகுலராக காது க்ளீன் பண்ணுறவன், எனக்கு தெரியாதா? குத்தி சும்மா காதை க்ளீன் பண்ணிக்கங்க, சரிங்களா? அவ்வளோதான். அதை தவிர நீங்கள் இந்த வந்து காதில் ஃபுல்லாக அழுக்கு இருக்குது, பூரா அழுக்குங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்காக தான் பண்ணேன். இப்போ 400 ரூவா வாங்கிக்கலாம் என்கிட்ட, சரிங்களா? ஏன்னா இது எதுக்குன்னா இது ஒரு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இதை கண்டிப்பாக பண்ணேன். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணாதீங்க. பாருங்க, ரோட்டில் துணி விற்கிற மாதிரி பழத்தை போட்டு விற்றுனுக்குறானுங்க அவனுங்க ரோட்டில். இங்கெல்லாம் வந்து சத்தியமாக இது வாங்காதீங்க, ஹைஜீனிக்லாம் கிடையாது.
உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த மார்க்கெட்டு சோர் மார்க்கெட் கிடையாது. இந்த மார்க்கெட் சண்டே மட்டும் கிடையாது, வாரத்தில் 7 நாளுமே இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட்டோட பேர் ஜமா மஸ்ஜித் பேக் சைடில் இருக்குது. ஸோ வாரத்தில் 7 நாளில் நீங்கள் எப்போ வேணால் வரலாம்.
ஜமால் மசூத் அந்த இடத்துல இருந்து அப்படியே பேக் சைடில் வரணும். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஏன் ஸோ கண்ணாடிலாம் பாருங்க, நிறைய கலெக்ஷன் கண்ணாடி இருக்குது. பட் ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஹிந்தி பேச தெரிஞ்சால் போதும். 300 ரூவா 350 ரூபா சொல்கிறாங்க. 100 ரூபா கிடைச்சாலே அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு ஹிந்தி பேச தெரிஞ்சால் மட்டும் போதும். ஸோ மோஸ்ட்டாக வந்து இங்கே வரீங்களா கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்ச யாராவது கூப்பிட்டு வந்துருங்க, அப்போ தான் நம்ம கம்மியாக வாங்க. பார்த்தீங்கன்னா சென்னையில் 600, இங்கே 150 தான். இங்கே பாருங்க, இந்த கண்ணாடியும் பாருங்க, இந்த கண்ணாடியுமே வந்து 150 தான். இதை வந்து நான் யோசிச்சு பாருங்க, நம்ம சென்னை சைடில் வாங்கினா இது ரேட் அதிகமாக, இது வந்து 150 தான். ஸோ இது நான் கேட்டிருக்கேன், இது அதிகமாக சொல்லியிருக்காங்க. இங்கே வாங்கினா 150 தான் இருக்குது. பரவாயில்ல, இது ஒர்த்து தான். ஸோ நான் இதை வாங்கிக்கலாம்னு இருக்கேன். இந்த கண்ணாடி பாருங்க, செம்ம ஸ்ட்ராங்காக செம்ம போல்டாக இருக்குது. இந்த கண்ணாடி செம்ம போல்டாக இருக்குது. Thickness, frame thickness ultimate. So இதுவுமே வந்து 200 சொல்கிறாங்க. ஸோ ஆனால் உண்மையிலே குவாலிட்டி ஒர்த்து சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்கள், நீங்கள் இந்த கண்ணாடி நான் பை பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 150, இந்த லாஸ்ட்டில் இருக்குது 200. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் 200 வருது, 150. இது கீழே இருக்கிறது எல்லாமே 100 தான். ஸோ இந்த கண்ணாடி எல்லாமே 100. இந்த கிளாஸஸ், இந்த ஷூ பார்த்தீங்கன்னா 1100 கிட்ட நான் வந்து கேட்டிருக்கேன். இது எல்லாமே 400 fixed price, 400 only, fixed price 400 only. இந்த ஷூலாம் பாருங்கள், இந்த ஷூலாம் 400 தான். இந்த ஷூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒர்த்து 400 ஒர்த்து கண்டிப்பாக. ஃபிக்ஸட் ப்ரைஸ் 400 உண்மையிலே ஒர்த்து தான். பாருங்க, இந்த பையன் தான் பார்த்துங்க, இந்த பையன் தான் கடையில் இருப்பான். இந்த 400. ஸோ பேக் எவ்வளோன்னு கேட்போம். பாய் பாய், இந்த டூரிஸ்ட் பேக் கித்தனா ஹோ? ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பேக் இருக்குது பாருங்கள், இந்த டூரிஸ்ட் பேக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 900 சொன்னார், இப்போது 600 தான் கொடுத்துருக்காரு. வெரி பெஸ்ட்டுங்க. ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த பேக் வந்து வாங்குங்க. ஸோ நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், ஸோ நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஒர்த்து ஃபார் 600. நீங்களும் வேணால் வாங்குங்க. ஸோ இந்த கடை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இங்கே இருக்குது இந்த கடை. ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 150 சொல்கிறாரு. நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இவங்க வந்து பட் ஆனால் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு, கிளாத்து வச்சு சூப்பராக இருக்குது, கிளாத்து சூப்பராக இருக்குது.
ये मिलेगा 150 वन पीस में, ये भी मिलेगा।
ஆ,
இது வரைக்கும் நம்ம பார்த்த கடைங்களாம் ஜமா மஸ்ஜித், அதுக்கு பின்னாடி இருக்க கடைங்களாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கடைங்க சோர் பஜார், சண்டே மார்க்கெட், கள்ளச்சந்தை என்கின்ற கடைகள். வாங்க பார்ப்போம்.
நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி. ஸோ எவ்வளோ க்ரௌடு, எல்லா பொருளும் கம்மியாக கிடைக்குது, எல்லாமே யூஸ்டு பொருள் தான். எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரியும் இருக்குது. பட் ஆனால் வந்து புதுசும் இருக்குது, யூஸ்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கினீங்கன்னா போதும்.
இல்லை பாருங்க, இந்த ட்ராவலிங் சூட்கேஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் எவ்வளோ சொல்கிறா போலனா 1000, 1200. பெருசே பார்த்தீங்கன்னா பெருசு அந்த லாஸ்ட்டில் இருக்குது பெருசே வந்து 2500 தான் சொல்கிறா போல. பாருங்க, இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கணுன்னு நிறைய பேருக்கு கனவாகவே இருக்கும். இது வந்து 17,000 ரூபாய் வரும் புதுசு. ஸோ இவன் 2000 ரூபாய்க்கு விற்கிறான் இதை. இப்போ எங்கே திருட்டு வந்திருக்கான் பாருங்கள், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான்.
பேட்ஸு எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கலாம். நிறைய நம்ம ஸ்போர்ட்ஸ் பிளேயர் வந்து சென்னையில் இருக்கீங்க, உங்களுக்குலாம் இது கண்டிப்பாக ஏற்ற இடம் தான். நீங்கள் வரலாம்னா யாருக்கிட்டயா சொல்லியாச்சும் இந்த வரவங்ககிட்ட இந்த பேட் வேணாம் சொல்லுங்கள். ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் மாதிரி இருக்குது. இல்லை தமிழ் தமிழ் நீங்கள் வந்து ஹிந்தி பேச தெரிஞ்சுன்னா நீங்கள் அவனை தள்ள மிளகா அரைச்சிடலாம், இல்லைனா அவனுங்க உங்க தள்ள மிளகா அரைச்சிருவாங்க. பார்த்துங்க, பி சேஃபாக இருங்க. எல்லா பொருளும் இருக்குது, யூஸ்டு பொருளும் இருக்குது, நார்மல் பொருளும் இருக்குது. பார்த்துங்க. ஓகே, நீங்கள் வரது வந்து கண்டிப்பாக வந்து வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக என்னன்னு பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வாங்குங்க, தெரிலனா வாங்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் மட்டும் சொல்கிறேன், நான் சொல்கிறது சோர் பஜாரில் மட்டும். நார்மலாக வந்து வெளியில் இருக்க கடைகளில் நீங்கள் வாங்குங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பழைய பொருளை எடுத்துகிட்டு வந்து ஏமாற்றி கூட வந்து ரெடி பண்ணி விற்கிறாங்க. பாருங்கள் ஃபுல்லாக இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் ஷூ நீங்கள் பார்த்து யூஸ்டு ஷூ தான். இதெல்லாம் பார்த்து பொறுக்கி நல்லபடியாக எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக எடுத்துக்கணும். பட் ஆனால் எல்லா ஷூவுமே நல்லா தான் இருக்குது. ஸோ அவங்க க்ளீன் பண்ணி நீட்டாக தான் வச்சுருக்காங்க நல்லா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வாங்க போனால் 3000 4000 மேலே தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 500 300 இதெல்லாம் வந்து 500 300 ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பிராண்டட் ஷூ அடிடாஸு இந்த மாதிரி பிராண்டட் ஷூலாம் வெறும் 400 தான். பாருங்க, வெறும் 400 தராங்க. இவர் தான் ஓனரு. கம்மியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள், அடிடாஸு எல்லாமே 400 தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், அந்த க்ரீன்லாம் சூப்பராக இருக்குது எல்லாமே.
இவனுங்களால மட்டும் எப்படி கொடுக்க முடியுதுன்னே தெரியலங்க. 4000 ரூபா 5000 ரூபா சொல்லலாம், 400 ரூபாய்க்கு தரானுங்க. எப்படி இது? ஆனால் எடுத்து பார்த்தா ஒரிஜினல் தான். எப்படி அது முடியுது? இவனுங்களும் எங்கேயோ இடத்துல வாங்கியிருக்கணும். இல்லை அப்படி அப்படி எங்கன்னா இந்த திருடுன்னு வந்தாலுமே கூட வந்து அவங்களுக்கு தெரியணும்ல, இது இவ்வளோ வேல்யூ இருக்குது, இது எப்படி நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்கலாம்னு தெரியும்ல. எப்படி இதை கொடுக்குறானுன்னே தெரிலங்க. இங்கே பாருங்க, இந்த ஷூ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ கூட்டம் நிற்குது. இது எல்லாமே 400 ரூபா தான், இது எல்லாமே 400 தான். எப்படி?
இது வந்து 4000 5000 வரும். இவர் வந்து 1200 தான் சொல்கிறாப்புல. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கெச்சஸ் தெரியுதுங்களா? இது வந்து 5000 வரும். 4900 வரும். 400 தான். 400 ஸ்கெச்சஸ் தெரியுதுங்களா? எல்லாமே 400 தான். ஸ்கெச்சஸ் ஷூஸு 400. நல்லாவே இருக்குது. சார் பாருங்க, ஜாரா எல்லாமே வந்து 400 200 அந்த ரேஞ்சு தான். நல்லா இருக்கு. இங்க பாருங்க, அட, நானே ஒன்று வாங்கியிருக்கேன் 300ல். நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, 150 தான். 150 சூப்பராக இருக்குது. வந்தால் வாங்க. உட்டிஸ் எல்லாம் 150 தான். சூப்பராக இருக்குது. 200க்கு ஒர்த்து. எல்லாமே பிராண்டு பிராண்டு. இந்த கடை எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த சோர் பஜார் இந்த கொடி இருக்குல்ல, இந்த கொடிக்கு இந்த கார்னரில் இருக்குது இந்த கடை. ஸோ இந்த கடை ஒர்த்து தான். இந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, இங்கேயே கழட்டி சட்டையை மாத்துறானுங்க. இங்கேயே கழட்டி சட்டையை போட்டு பாருங்க, உடம்புல ஒரு துணி கூட இல்லாமல். இங்க பாருங்க.
ஃபைனலாக நம்ம டெல்லி ட்ராவலிங் வீடியோக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. ஸோ லாஸ்ட்டாக வாங்கின கடை தான் இதுதான். வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து உட்டி வாங்கினோம். ஸோ இது ரெயின் ஷூட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உட்டியாக இருக்கும். ஸோ டபுள் சைடு. இது ஃபைனல் ப்ரைஸு 250. இதான் நம்ம லாஸ்ட்டாக வாங்கினோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து போட்டிருக்கேன். நன்றி, நன்றி, நன்றி.